கொழுப்பு கட்டிக்கு பயப்பட தேவையில்ல, ஒண்ணும் பண்ணாது. ஃபர்ஸ்ட் வந்து கொழுப்பு கட்டி எப்படி உருவாகுது, எங்க உருவாகுதுன்றத பாத்துக்கணும், சரியா? நம்ம ஸ்கின்னுக்கு அடியில ஃபேட் லேயர் நம்மளுக்கு இருக்கும் பாத்தீங்களா? இது கொழுப்பு கட்டி வந்து பயப்பட தேவையில்லை. நம்மளுக்கு உடம்புல வந்து லிப்பிட் ப்ரொஃபைல் அதிகமாகறதுனால, கொழுப்பு அதிகமாகறதுனால ஹார்ட்ல அதிகமாயிரும் அப்படிலாம் பயப்பட தேவையில்லை. ஆஹ் சும்மா நம்மளுடைய உடம்புல வந்து நம்ம தோலுக்கு கீழே ஒரு ஃபேட் லேயர் இருக்கும். குளிரை வந்து நம்ம தாங்கிக்கிறதுக்காக அந்த ஃபேட் லேயர் நம்மளுக்கு இருக்கும். அந்த ஃபேட் லேயர்ல வந்து அங்கங்க நம்மளுக்கு ஏதாவது டேமேஜஸ் ஏற்பட்டோ, சில பேர்த்துக்கு அடிபட்டது காரணமாக கூட, இல்ல ஒரு சில பேர்த்துக்கு அந்த ஃபேட் வந்து என்ன ஆகும்னா அது உருண்டு திரண்டு ஒரு பேக் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆகி அந்த பர்டிகுலர் இடத்துல நம்மளுக்கு டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிரும். அது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு சேர்ந்து சேர்ந்து நம்மளுக்கு பெரிய கட்டிகள் மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். அது நம்மளுக்கு கையில வந்து நம்மளுக்கு இந்த பிரேக்கியல் பிளெக்சஸ் இது மாதிரி நம்மளுக்கு நரம்புகள் போகுது பாத்தீங்களா, அதே ஏதாவது நம்மளுக்கு அழுத்தம் கொடுக்குறப்போ மீடியன் நர்வ் இல்லாட்டி ரேடியன் நர்வ் இது மாதிரி ஏதாவது நர்வ்ஸ் நம்மளுக்கு போகுது பாத்தீங்களா, அது நம்மளுக்கு லேசா நம்மளுக்கு அழுத்தம் கொடுக்குறப்பதான் சில பேர்த்துக்கு அந்த கொழுப்பு கட்டிகள் வலிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னா நல்லா ஹீட் அப்ளிகேஷன், கொழுப்புகள் வந்து ஒரு ஆட்டு கொழுப்பையே நீங்க சட்டியில போட்டு காய்ச்சினீங்க அப்படின்னா அது அப்படியே உருகி வரும். அதே மாதிரிதான் இந்த கொழுப்பு கட்டியும் ஒத்தனம் கொடுக்குறப்போ நல்லா அது வந்து மெல்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு கரைய ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் லாங் டேர்மா பொறுமையா நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். நொச்சி இலை எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி அரிசி தவிடு, கோதுமை தவிடு, உமி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து பொட்டின மாதிரி கட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி கோல குலத்தாதி சூரணம் இருக்கு பாத்தீங்களா, அதை பொட்டின மாதிரி கட்டிக்கிட்டு ஆஹ் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அந்த ஹீட் கொடுத்துட்டு ஒரு தோசைக்கல்லோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா ஹீட் ஏற்படுத்திக்கிட்டு அதை அதை வந்து எடுத்து கொஞ்சம் நல்லா இளம் சூட்ல பொறுக்கக்கூடிய சூட்ல வந்து நல்லா அந்த கொழுப்பு கட்டி மேல வச்சு நல்லா நல்லா கொஞ்சம் கரகரன்னு கொஞ்சம் தேய்க்கவும் செய்யலாம், ஒத்தனை நல்லா கொடுக்கலாம். அப்படி பண்றப்போ கொழுப்பு கட்டி கண்டிப்பா நம்மளுக்கு கரைய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சாஃப்ட் ஆகும், லகுவாகும். கல் மாதிரி இருக்குது ஃபர்ஸ்ட் சாஃப்ட் ஆகும், லகுவாகும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஸ்கின்னுக்குரிய மெடிசன்ஸும் கொஞ்சம் எடுக்கணும். ஸ்கின்குரிய மெடிசன்ஸ்னா நம்ம எப்படி தோல் நோய்களுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம், கொழுப்பு கட்டி வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகளை தான் நம்ம வந்து மேஜரா நம்ம கிளாசிஃபை பண்ணி கொண்டு வரணும். சோ அந்த மெடிசன்ஸ் நம்ம எடுக்கிறப்பையும் நம்மளுக்கு கொழுப்பு கட்டிகள் நம்மளுக்கு கரைய ஆரம்பிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஹெரிடிட்டி வழியா வந்திருக்கு, லிப்போமாக்கு வந்து சொல்யூஷனே கிடையாது, அதை கட் பண்ணி தான் எடுக்கணும், ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்பாங்க. ஆப்ரேட் பண்ணி ஒன்னு ரெண்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா நிறைய முளைச்சு வந்துடும், வேர்க்கிழங்கு விட்ட மாதிரி நிறைய வந்துடும். ஸோ அதனால கட் பண்ணி எடுக்காதீங்க. இது மாதிரி ஒத்தனை கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ஃபுல்லா அமுக்கி இது பண்ணுங்க. சின்ன சின்ன கொழுப்பு கட்டிகள் இருக்கிற போதே நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஸ்கின் கடியில அதுவே தன்னை போல அமுங்கிரும், அது எமர்ஜி ஆகியே வராது. பெருசானதுக்கு அப்புறம் கொஞ்சம் நாள் பட நீங்க அதை ரெகுலரா பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai six triple zero three two.